வரக்கூடியவங்களுடைய ஜாதக ரீதியாக ஒருத்தவங்களுக்கு திருமண தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது குழந்தை பேரில் தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது திருமண தடைகள் ஏற்பட்டு மனைவியோடு சேர்ந்து வாழாமல் இருந்திருப்பாங்க.
புரியுது.
அப்படி பார்க்கப்படும்போது அவங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்களுடைய லக்ன பாவத்தில் இருந்து ஏதேனும் சர்ப்ப கிரகங்கள்னால ஏதேனும் பாதிப்பு இருக்கா அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து அதுக்கான நிவர்த்திகள் செஞ்சுக்கிறாங்க. இறைவன்கிட்ட பார்த்தோம் அப்படின்னோம்னா எல்லா இறைவனுமே நாகத்தை அடிப்படையாக தான் வச்சுருப்பாங்க.
ஆமா.
இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா விநாயக பெருமான் பார்த்தோம்னா நாகத்தை பூநூலாக போட்டிருப்பார். அதனால் நாக யக்ஞோபவீதம் அப்படின்னு பேர். முருகப்பெருமான் பார்த்தோம்னா தன்னுடைய பாதத்துக்கு கீழே பாம்பு இருக்கும்.
ம்.
சிவபெருமான் பார்த்தோம்னா கண்டத்திலேயே பாம்பை போட்டிருப்பார். பெருமான் பார்த்தோம்னா பாம்புலேயே படுத்திருப்பார்.
படுத்து.
அம்பாளுக்கு பாம்பு கொடையாக இருக்கும்.
ம்.
அப்போ சர்ப்பங்களாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே ராகு கேது தான்.
சரிங்க.
இருக்கக்கூடியதுலேயே நவகிரகங்கள்லேயே அதிக வலிமை படைச்சவங்க யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவான் தான்.
கேது பகவான்.
அதுவும் ராகு பகவானை காட்டிலும் கேது பகவான் அதிக அளவு அந்த ஆதிக்கத்தை உடையவராக இருப்பார், ஞானக்காரனாக இருப்பார். அதனால தடைகள் ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய தடைகளுக்கு இங்கே நிவர்த்திகள் செஞ்சு அவங்களுக்கு நிவர்த்திகள்லாம் ஆயிருக்கு.